Welcome to Nachi Alaparai. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, லீனாவோட மூக்குத்தி அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ 2-3 பேர் கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால தான் அவளோட அப்டேட் வீடியோ, ஸோ மூக்குத்தி ஸ்டோரி சொல்லுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அப்புறம் திரும்ப மூக்குத்தியை கழட்டிட்டு திரும்ப போடுங்க அப்படின்னாங்க. அதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை, ஏன்னா மூக்குத்தி ஓட்டையே மறைஞ்சிருச்சு. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மூக்குத்தி வீடியோ கேட்டிருந்தீங்கல்ல, பாருங்கள், நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ என்னென்னா, குத்தி மறைஞ்சு போச்சு. நான் குத்துன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன்ல, மூக்குத்தி ஊற்றுன வீடியோ. அது குத்தி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா என்னடி ஆச்சு?
குத்தி ஒரு வாரத்தில் வந்து புண்ணாயிருச்சு. புண்ணு ஆனதுக்கப்புறமா குச்சி எல்லாம் அந்த இது மூக்குத்தி கழட்டிட்டு குச்சியெல்லாம் வந்து போட்டேன். அது போட ரொம்ப வலி எடுத்ததுனால ரொம்ப இதாயிருச்சு, செப்டிக் ஆயிருச்சு. அப்புறம் சீ பிடிச்சதுனால அம்மா அவுக்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் அவுத்துட்டேன்.
அதுதான். ஸோ என்னாச்சுன்னா, குத்தி பார்த்தீங்கன்னா இவ வந்து ஒரு 2 நாள் போட்டிருந்தா. குத்துனப்பே பார்த்துனிங்கன்னா லேசாக ரத்தம் வந்துச்சு.
ரத்தம் வந்துச்சு. அப்போ அதனால வந்து கொஞ்சம் ஜில்வாட்டு வச்சாங்க. அப்போ அவங்க குத்துனாங்க, கரெக்டாக தான் குத்துனாங்க. அன்றைக்கி நான் வந்து மூஞ்சி கழுவுறப்ப துண்டு வந்து பட்டு இழுத்துருச்சு. அந்த குட்டி நூல் வந்து இருந்திருக்கு, பட்டு இழுத்து அப்பயே ரத்தம் வந்துருச்சு எனக்கு. அப்போலேருந்து அப்புறம் காலைல ஏஞ்சி பார்த்தா தெரிஞ்சு அப்படி சீ பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வந்து இது பண்ணிட்டேன், அழட்டிட்டேன்.
அந்த துண்டு பட்டது எத்தனை நாளில் பட்டுச்சு குத்தி?
அந்த குத்தி 2 நாள் கழிச்சு 3ஆவது நாள் தான் இது பட்டு இழுத்துச்சு.
நான் குத்தி 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா மூஞ்சி கழுவிருக்கா. குத்தும் போது லேசாக ரத்தம் வந்துச்சு. நல்லா எண்ணெய் வைக்க சொல்லிட்டாங்க. குத்தி 2 நாளில் பார்த்தீங்கன்னா மூஞ்சி கழுவி துண்டு இருக்குல்ல, துண்டு நூல் பட்டு இழுத்துருச்சு. இழுக்கவும், ஓ ஒரே நிமிஷம், இழுக்கவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புண்ணாயிடுச்சு. ஏற்கனவே இந்த பக்கம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி குத்துனது இந்த பக்கம் ஓட்டைய இருக்குது பார்த்தீங்களா, ஒரு லேசாக.
5th குத்துனது.
இப்போ வந்து 7th படிக்கிறா. குத்துனது பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து புண்ணாயிடுச்சு. இது கொஞ்சம் மறைஞ்சிருச்சு, ஆனால் ஓரளவுக்கு இருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவளுக்கு மூக்குத்தி குத்துன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தா. அப்புறம் அம்மா கூட்டிகிட்டு போய் குத்துனாங்க. குத்தி பார்த்தீங்கன்னா 2 நாளில் 3 நாள் துண்டு பட்டு இழுத்து ரத்தம் வந்துடுச்சு. ரத்தம் வந்து செப்டிக்லாம் ஆகி புண்ணாகி அந்த மூக்குத்தியை கழட்டிட்டா. கழட்டி பார்த்தீங்கன்னா ஓட்டை மறைஞ்சிருன்னு குச்சி போட்டியா?
ம்.
இந்த என்ன குச்சி?
இது கருவேப்பிலை குச்சி.
கருவேப்பிலை குச்சி போட்டா. போட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு?
போட்டு அப்புறம் 2 நாள் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டெய்லியும் ரெகுலர் எண்ணெய் வச்சுட்டே தான் இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு ஓவர் வலி எடுத்ததுனால அன்றைக்கி ஒரு நாள் குச்சி கழட்டிட்டேன். கழட்டிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் போடுறப்ப ஓட்டை மறைஞ்சிருச்சு.
பாதி போச்சு, பாதி வந்து உள்ளே மறைஞ்சிருச்சு.
குச்சி போட்டா?
ம்.
அதான் குச்சி போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாயிடுச்சு. அதனால் ஓட்டை மறைஞ்சிருச்சு. ஆனால் கண்டிப்பாக ஒரு 3 மாதம் கழித்து திரும்ப மூக்குத்தி குத்துவேன்னு சொல்லியிருக்கா.
2 மாதம்.
2 மாதம் 3 மாதத்தில் திரும்ப மூக்குத்தி குத்துவா. அந்த வீடியோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும். ஸோ இப்போ வந்து மூக்குத்தி அப்டேட் வீடியோ, அப்புறம் வந்து குத்துன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை. நீ சொல்கிறீ.
உடம்புல வந்து அவளுக்கு சரியில்லை. அதனால் வந்துட்டு நானாச்சும் வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்ல வந்துட்டு வேணாம் நானே போடுறேன் அக்கான்னு சொன்னான். அதனால் வந்துட்டு சரி அப்புறமா எக்ஸாம் முடிச்சுட்டு சரி போடலாம் பார்த்தா அவளுக்கு ஓவர் ஃபீவரு. அதனால் வந்துட்டு இப்போ போடுறோம்.
அதுதான் இப்போயே வாய்ஸ் பார்த்திங்கன்னா கொண்டு கொண்டு தான் இருக்குது. சளி பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கு, ஃபீவரு, அது இல்லாமல் தலைவலி. அதனால தான் வீடியோ போட முடியல. ஸோ வீடியோ நான் இப்போ நைட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நைட்டு பார்த்திங்கன்னா மணி 11:20 ஆச்சு. ஸோ நான் இப்போவே எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பார்த்துக்கோங்க இவளோட மூக்கை, மூக்குத்தி வீடியோ கேட்டுகிட்டே இருந்தனால. இதுதான் மூக்குத்தியோட ஸ்டோரி. சரி, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. டாட்டா, பாய்.